ஹாஃபின் வணக்கம். ஆறாவது தமிழ் இயல் மூன்று அணி இலக்கணம். ஓகேவா? ஸோ அணினா என்ன காமனாக தெரியும் எல்லாருக்குமே. அணினா ஒரு அணிகலன், ஒரு நகை. ஓகேவா? ஸோ ஒரு அழகு. இந்த அணி என்பதற்கு அழகு என்பது பொருள். இது எல்லாருக்குமே தெரியும். அணி நிறைய வகைப்படும். ஆனால் இங்கே ரெண்டு அணி கொடுத்துருக்காங்க. இந்த இயல்பு நவிற்சி அணி, அப்புறம் உயர்வு நவிற்சி அணி. நம்ம இப்போது இயல்பு நவிற்சி அணி மட்டும் பார்ப்போம். ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி. ஓகேவா? இப்போது ஒரு படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்தில் உண்மை உண்மை தொடர்பான கதை அப்படின்னு சொல்லுவாங்க ஸ்டார்டிங்கில். அதாவது அந்த கதையில் என்ன இருக்கோ அதை எடுத்து அப்படியே பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பொருளோட இயல்பு உள்ளது போல் உள்ளபடி எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் இயல்பு நவிற்சி அணி. ஓகேவா? இதனை இது எப்படி சொல்கிறாங்க? இதனை இதனை தன்மை நவிற்சி அணி என்றும் கூறுவர். இதோட பேர் பேர் தெரிஞ்சுக்கோங்க, தன்மை நவிற்சி அணி. ஸோ அப்புறம் அந்த இயல்பு நவிற்சி அணிக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த தோட்டத்தில் மீது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்கிறது கன்றுக்குட்டி. இப்போ ரெண்டு இடத்துல இந்த வெள்ளை பசு கன்றுக்குட்டி ரெண்டையுமே அப்படி உள்ளது போல் சொல்கிறாங்க. அதை பாருங்கள். இப்பாடலில் கவிஞர் பசுவும் கன்றும் ஒன்றுடன் ஒன்று கொஞ்சி விளையாடுவதை இயல்பாக எடுத்து கூறியுள்ளார். இயல்பாக அப்படின்னா அங்கே உள்ளதை அப்படியே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எனவே இது இயல்பு நவிற்சி அணியாகும். ஓகேவா? Okay friends, thank you. Next வீடியோவில் நம்ம உயர்வு நவிற்சி அணி அப்படிங்கிறத பார்ப்போம்.